தூத்துக்குடியில் பாலிய முஸ்லிம் சங்க புதிய கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்காயர் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ முகமது அபுபக்கர், சென்னை தொழிலதிபர் நூர் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி கட்டிட பணியை துவங்கி வைத்தனர். தூத்துக்குடி தெற்கு புதுத்தெருவில் பாலிய முஸ்லிம் சங்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அந்த கட்டிடத்தில் நூலகம் செயல்பட்டு வந்தது. இந்த நூலகம் இளைஞர்கள் கல்வி கற்று உயர் படிப்புக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இடிந்து விழும் சூழல் ஏற்பட்டதால் அந்த கட்டிடத்தை முழுமையாக அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்காக ஜாமியா பள்ளி வாசல் புதிய நிர்வாக சபை முடிவு எடுத்தனர். இந்த அடிக்கல் நாட்டு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்காயர் தலைமை தாங்கினார். இதில் ஜாமியா பள்ளிவாசல் இமாம் அப்துல் அலீம் கலந்து கொண்டு சிறப்பு துஆ ஓதினார். இதில் முன்னாள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சட்டமன்ற உறுப்பினர் முகமது அபுபக்கர் முன்னிலையில் சென்னை தொழிலதிபர் நூர் முகமது புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார்.
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அப்படியே இருங்க. ஆ, திறங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். சரி, ரைட்டு.
மேலும் இந்த கட்டிடத்திற்கு முதல் கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் நிதியை தொழிலதிபர் நூர் முகமது வழங்கினார். தமிழ்நாடு ஜமாத் உலாமா சபை பொருளாளர் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் பொருளாளர் மூஷா, திரேஸ்புரம் மீராசா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் துணைச் செயலாளர் இப்ராஹிம் மஹ்ரீம், ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர் ஆடிட்டர் சுபேர், முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏ கே மைதீன், மைதீன் அப்துல் காதர் என்ற கனி, புர்கான் அலி, நூர்தீன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் முகமது ஷாஜகான், பானு மொபைல் ஷேக், முகமது குட்டி, காம்ப்ளெக்ஸ் மீராசா, சமுது அரபி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கட்டிடத்தில் பெண்கள் மதரசா மற்றும் நூலகம் அமைக்கப்பட உள்ளது. இதில் இளைஞர்கள் தாங்கள் மேல் படிப்புக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் அரசு நுழைவுத் தேர்வு, அரசு வேலை வாய்ப்புக்கு தேவையான அனைத்து புத்தகங்கள் உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட உள்ளது என ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபைத் தலைவர் மீராசா மரைக்காயர் தெரிவித்துள்ளார்.
آدم الإسلام إلى يوم القيامة. رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي ما أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجاء جاء المرسلون. إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا شيئا أنتم لا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دوني آلهة الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. وما أنزلنا على قوم من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ثم لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل سنة ولا نوم له ما في السماء بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا ب... ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمنه وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. وقالوا سمعنا ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا.
கீழே கல் இருக்கு, கீழே கல் இருக்கு.
சும்மா லைட்டா இந்த வரும் இந்த வரும் ஒரு
ரெண்டு பேருமே பிடிங்க வாங்க. ஒரு ஆளா செய்யக்கூடாதுங்க.
எழுதுங்க, எழுதுங்க, எழுதுங்க முதல்ல நீங்க எழுதுங்க.
ரசூலா எப்படி வச்சாங்க? ரசூலா எப்படி வச்சாங்க?
எழுதியாச்சு, எழுதியாச்சு. அல்லாஹ் எழுதிட்டார். ரைட், இந்தா பாத்து
புடிங்க. ரசூலா எப்படி வச்சாங்க? ஹஜரத் வச்ச கல்வை எல்லாரும் சேர்ந்து வச்சாங்க.
எல்லாரும் எல்லாரும்
வாங்க.
ஆ, போய் வாங்கி வாங்கி குடிக்க முடியாது, குடி அசத்துக்கு குடிச்சிடுங்க.
வாங்கி வச்சு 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 அப்படியே
அவ்வளோதான்.
இந்தம்மா
இந்த மூணு மூணு செங்கல்.
செங்கல்.
அதை எடுத்து இப்படி வைங்க, கிப்லா நோக்கி இப்படி திருப்பி வைங்க.
ம் ஆ
கொடுமா கொடுமா, அஜரத்து கீழே கொடு.
இந்தா.
கிப்லா நோக்கி கொண்டு வைங்க.
நீங்க வைங்க, நீங்க வைங்க.
இந்த சைடு, இந்த சைடு.
அதான் கரெக்ட். வைங்க வைங்க வைங்க.
போடு போடு, நேர் நேர் ஓடு.
இன்னொரு இன்னொரு செங்கல் கொடுமா.
இந்த இருக்கு, கையில இருக்கு.
இந்த ஒரு இங்கே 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 இங்கே.
நேர்.
ஆ, அவுட்டு அவுட்டு.
வாங்க வாங்க, நீங்க
அது லாஸ்ட் வச்சிடலாம்.
ஆ, நூறு நூறு கை பிடிங்க,
வரேன். வச்சிடலாம்.
வா நூறு வா.
முஜி பேசுவாங்க, முஜி பேசுவாங்க.
கை பிடிங்க.
சும்மா பிடிச்சி வை, அப்படி வைக்க.
அடுத்த முச்சி பேர் இன்னொரு இன்னொரு செங்கல் கொடுங்க.
இந்தாங்க தம்பி, தம்பி இந்தாம்மா ராஜா.
செங்கல்
ஆ, அசத்து
ஒரு செங்கல் மட்டும் வாங்க.
முன்னாடி வாங்க.
யாருக்கு வாங்க வாங்க.
அண்ணா அஜய் ராஜ் முஜி பேச வராங்க. ஒரு செங்கல் மட்டும் காட்டு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏங்க எழுதாங்க எழுதாங்க.
எழுதி எழுதி. ரைட், சந்தனம் இருக்குல்ல, எழுதி எழுதி எழுதி.
இல்லை இல்லை வேண்டாம்.
இல்லை, கடைசி கல்ல அதை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், கொடுங்க
தண்ணி ஊற்றி
போதும்.
அது இருந்தாங்க.
இல்லை, ஓடுங்க, வச்சாச்சு.
அஜய் ஆஜருங்க, ஆஜர்
இந்த கொடுங்க, இது கொடுங்க. ஆ, இந்த மீராசா அப்படி அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னொரு கல் எடுங்க.
தலைவர் வைக்கலா?
அவங்க ஆஜர் கொடுங்க.
இல்லை, தலைவர் ஒன்று வைக்க முடியாது.
ராஜா ராஜா ராஜா
காக்கா காக்கா கொடுங்க. வாங்கி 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 வாங்கி
யார் வாங்குங்க. நீங்களாம் சேர்ந்து சேர்ந்து இளைஞர்கள்லாம் சேர்ந்து வைங்க. இளைஞர்கள்லாம் சேர்ந்து வைங்க.
பார்த்து வாங்கி பார்த்து வாங்கி
இந்தாங்க தலைவர்.
இளைஞர்கள்லாம் சேர்ந்து வைங்க.
காக்கா நீங்கள் வாங்க.
எக்ஸ் எம்எல்ஏ அவர்களையும், இங்கு வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர் அருமை தம்பி இப்ராஹிம் அங்கி அவர்களையும், இந்த பால்ய முஸ்லிம் சங்கத்தை எடுத்து கட்டக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் மாவட்ட பொருளாளர் அருமை தம்பி என்னுடைய பாசமிகு
நடைமுறைக்கு வரணும். அங்க ஒரு பெண்கள் மதரசா, ஒரு லைப்ரரி, அதுபோல் வெளியூரிலிருந்து தங்கி வரணும்னு எல்லா மக்களுடைய ஒரு ஆதரவோடு இது வடிவமைக்கப்படுகிறது. இது ஒரு அதனுடைய கண்காணிப்போட இருக்கும், அவ்வளவுதான். அதனுடைய டாக்குமெண்ட் எல்லாமே ஜாமியா பள்ளிவாசல்ல தான் இருக்கும். இவங்க இதை நடைமுறைப்படுத்தணும். அப்படிதான் இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, அதே தான் இப்பவும் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும்னு இருக்கோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்றைய நிகழ்வு வெகு விரைவில் அங்கு கட்டிடமாக வந்து அதே கட்டிடத்தை தன்னுடைய பொற்கரங்களால் நூறு முகமது காக்கா தான் வந்து திறந்து வைக்கணும்னு இந்த இடத்துல நம்ம எல்லாரும் துவா செஞ்சு இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இதோடு அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெரிய பிரதேசங்களை கட்டினாங்க. அந்த ஒரு தொடர்ச்சி உங்களுடைய துவாவால் போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் ஒரு ஜமாத் வந்தாங்க கொடைக்கானல்ல இருந்து. அப்பதான் பார்த்தேன், நான் கட்டுரைய பள்ளி நூறாவது பள்ளி தமிழ்நாட்டில், ஆந்திரா, கேரளா மூணு நாலு மூணு மூணு ஸ்டேட் நூறு பள்ளி இது வரைக்கும் கட்டியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எனக்கு அவ்வளவு வேலை வாங்கியிருக்கான். காரணம் என் தந்தையின் வழிமுறை, என் தந்தையின் வழிவு. லக்கத்து காண ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அந்த அழகிய முன்வழி எனக்கு கிடைச்சது. அதனால அவர்கள் இல்லாததை நான் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை இவ்வளவு உடல்நிலை இல்லாத கூட அதுக்காக தான் நான் வந்தேன். அல்லாஹ் தான் இது பெரிய கிருபை என்ன தெரியுமா, இவ்வளவு நாள் இது தாமதப்படுத்தினாலும் ஒரு நல்ல அமைப்புடன் தம்பி மீராசா அவர்களும் என்னுடைய பால்ய சிநேகிதர் நூறு நூறு நூறுதீனும் பெண்களுக்கு செய்கிறார்கள் தான் நான் முக்கியமாக இதை முயற்சி எடுத்தேன். ஏனென்றால் இப்போதைய அடிப்படை காலத்தில் பெண்களுக்கு தான் தேவையான மார்க்கம் இருக்கிறது. நம்ம சமுதாயத்தில் நீங்கள் யாரா இருந்தாலும் பெண்களுக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், எனக்கு கல்யாணம் ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. இங்க இருக்கிறவங்க இருப்பாங்க. நமக்கெல்லாம் முதல் இரவு ஒன்று உண்டு. அந்த முதல் இரவுனா ஆணும் பெண் சேர்றது கிடையாது. அப்போனா நம்ம தாய் தந்தைகள் சகோதரிகள் பொண்ணு பார்ப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி முதல் முதல்ல பொண்ணு பார்க்கறதா முதல் இரவு. ஆனா இப்ப இருக்கிற பெண்களுக்கு ஆண்களுக்கு முதல் இரவு எல்லாம் செல்போனே முடிஞ்சிருது. ஒரே ஒரு ஆப்பு கதை என்ன குழந்தை உண்டாகும், மிததெல்லாம் முடிஞ்சிடும். ஆனா அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெண்களுக்கு ஒரு மதரசா தேவை. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போய் ஹிஜ்ரத் சென்று ஆண்களுக்கு மட்டும் இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அப்பொழுது பெண்கள் எல்லாம், அன்சாரி பெண்கள் எல்லாம் வருத்தப்பட்டார்கள். அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போய் சொன்னார்கள், யார் ரசூலல்லாஹ், பெண்களுக்கும் நீங்கள் வந்து மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல் மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள் மதீனாவில். என்ன கற்றுக் கொடுத்தார்கள் தெரியுமா? முதல் பாடமே பெண்களுக்கு ஹைல் வருவது, மாதவிடாய் வருவதை தான் முதல் முதல் கற்றுக் கொடுத்தார்கள். அதனால் அதை பிறகுதான் சூரை நூறும் அந்நூறும் சூரை நிசாவும் இறங்கியது. எனவே பெண்களுக்கு நீ கண்டிப்பாக இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்களுக்காக இதை செய்வதில் நான் நிச்சயமாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்த பின்னர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சும்மா இருக்கவில்லை. அவர்களுக்கு இத்தா முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி திண்ணை மதரசாவில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாடம் நடத்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்புறத்தில் இப்போ நம்ம ஜியாரத்து செய்யும் இடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்சாரி பெண்களுக்கு பாடம் நடத்தினார்கள். அவர்களுடைய எழுபத்தி நாலாவது வயசு வரைக்கும் பாடம் நடத்தினார்கள். அதனால்தான் இந்த ஹதீஸ் களஞ்சியத்தில் ஐயாயிரத்தி நானூறு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருநூத்தி ஹதீஸும் அவர்கள் இருப்பதால் அந்த மார்க்கத்தை வலுவடை செய்தது அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அந்த ஒரு பங்கு இருப்பது என்பதை.
நூத்தி ஐந்து வருடங்கள், நூத்தி ஐந்து வருடங்கள், நூத்தி மூணு ஆறு ஏழு, நூத்தி ஏழு வருடங்கள் ஆகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இதுல யாரெல்லாம் இதை நிறுவினார்கள் என்ற தகவலோடு கேரளாவினுடைய முதலமைச்சராக இருந்த கேரள சிங்கம் சி எச் முகமது கோயா சாஹிப் அவர்களும் மற்றும் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இங்கே வந்து சென்றதை எல்லாம் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரை ஷாஜஹான் இருக்கின்றார். அவர் கவுன்சிலராக இருக்கும் பொழுது, மாவட்ட பொருளாளராக இருக்கும் பொழுது அந்த பாலிய முஸ்லிம் சங்கத்துக்கு மிகவும் பழுதடைந்த நிலையிலே கல்லாம் அப்படின்னு தெரியும், பழைய காலத்து கல். கணியன் இருக்கும் பொழுது அங்க பல்வேறு கூட்டங்களை நடக்கும் போதெல்லாம் நான் சொல்லுவேன். அப்ப என்னன்னு சொன்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் முஸ்லீம் லீக்ல பிரிக்கப்பட்டது. அந்த வகையிலே எங்களிடத்துல ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அனுப்பி கொடுத்தாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏழு தொண்ணூத்தி எட்டு வருஷம் போகும்போதெல்லாம் சார் நான் சொல்றேன், எப்படியாவது இதை பராமரிங்க, பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்குது. அவர் ஒரு கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருந்தார்.
நான் சொன்னேன், இப்ப நம்ம ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நம்மளுக்கு இருக்கின்றது, இதை புரணம் வச்சுட்டு ஒரு அலுவலகத்தை நம்ம வாடகைக்கு இருந்துக்கலாம். தயவு செய்து இப்படி வைக்காதீங்க, தப்பான காரியங்கள் நடந்தா அல்லாட்ட நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற செய்தியை நான் கிட்டத்தட்ட எப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சு, அவ்வளவு நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்து இந்த இடங்களுக்கு போகும்போதெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கும். இப்படி இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நீங்க அதனுடைய மதிப்பு என்ன? கனவு கட்டி யாராவது வாங்க முடியுமா? அன்னைக்கு அவ்வளவு தியாகம் உணர்வோட நம்மளுடைய இறையில்ல குறைவர்கள் நூறு ராஜாவுடைய தகப்பனார் கொடுத்துருக்காங்க. நம்ம சமுதாயத்தினுடைய ஒரு பெரிய சாபக்கேடுங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய சொத்து என்ன சொத்து? வக்ஃபு சொத்து. அரசாங்கத்தினுடைய ராணுவத்துக்கு சேர்ந்த சொத்து, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்ந்த சொத்து, மூணாவது பெரிய சொத்து இந்தியாவோட வக்ஃபு சொத்துக்கள். அந்த வக்ஃபு சொத்துக்கள்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஆக்கிரமிப்பு. அதே நேரத்தில் கிறிஸ்துவ சமுதாயத்தை பார்த்துருங்க, நம்ம சொத்துக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்தது, முகலாய மன்னர்கள் கொடுத்தது. அதே மாதிரி பிரிட்டிஷாருடைய ஆட்சியிலே கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது? கல்லூரிகளாக, மருத்துவமனைகளாக, பள்ளிக்கூடங்களாக எல்லாத்தையும் பாதுகாத்துட்டாங்க. யாரும் கை வைக்க முடியாது. நம்ம சொத்து என்னாச்சு? பல்வேறு நிலைகளிலே நம்ம சமுதாயத்திலே விழிப்புணர்வாத காலங்கள். நீங்க நம்மளுக்கு ஒரு கல்லூரி இருக்கிறதா சொல்லுங்க. நான் எம்எல்ஏ இருக்கும் போது மீனாட்சி சாமி போராட காரணமே இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஒரே ஒரு மகளிர் கல்லூரி காயல்பட்டினத்தில் இருக்கு. இங்க மீனவ சமுதாயம் அதிகமாக வாழக்கூடிய பகுதி தூத்துக்குடியிலே ஒரு ஆண்களுக்கான கலை அறிவியல் கல்லூரியை துவங்க வேண்டும். திரேஸ்புரம் இங்கே நம்ம முத்தையாபுரத்தில் பெரிய பல ஏக்கர், ஐம்பது அறுபது ஏக்கர் வச்சிருக்காங்க. எல்லாம் கிரௌண்டா இருக்கு. தலைவர் அப்பவே சொன்னேன், நான் எம்எல்ஏ இருக்கும் போதே நீங்க செய்யுங்க. அரசாங்கத்தினுடைய அனுமதி வாங்கக்கூடிய விஷயத்திலே முதலமைச்சர் வரை கொண்டு சென்று இதை நான் சாதித்து கொடுக்கிறேன் என்று சொன்னேன். கொரோனா காலம் வந்துட்டு ரெண்டு வருஷம் இங்க ஜாமியா மஸ்ஜிதுடைய அந்த பணிகள் எல்லாம் முழுமையாக இருந்ததுனால அப்படி போயிடுச்சு. இப்பவும் நான் சொல்றேன், தயவு செய்து மீனவ சமுதாயம் இப்ப டிகிரி படிச்சாதான் மரியாதை. நம்ம ஊர்ல ஒரு கல்லூரி இருந்துன்னு சொன்னா நம்ம மக்கள் எல்லாம் டிகிரி ஹோல்டர்ஸ் ஆக முடியும். வாலிபர்கள் எல்லாம் டிகிரி இருக்கிறாங்க. எல்லாம் டாக்டர் பிஹெச்டி முடிச்சவங்க இருக்கிறாங்க. எனவே தயவு கூர்ந்து இந்த விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா தன்னால வாழ்க்கையில முன்னேறிவாங்க. அந்த வகையில ஆண்டவன் இப்பொழுதுதான் நாடி இருக்கின்றான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamtvயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.